ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் இரண்டாம் வசனம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். ஆம் பிரியமானவர்களே, பிரயாசத்தின் பலனை நீங்கள் காண்பீர்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். பொதுவாக இந்த நாட்களிலே பார்க்கும்போது அநேகருடைய உழைப்பு வீணாய் போகிறது. சம்பாதிக்கிற பணமெல்லாம் பலருடைய வாழ்க்கையிலே பொத்தல் பையிலே போடுவது போல காணாமல் போய்விடுகிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே மருத்துவத்திற்கும் அதனுடைய மற்ற தேவைகளுக்குமே சம்பாதிக்கிற பணமெல்லாம் விரயமாகி போய்விடுகிறது. ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே அவர்கள் சம்பாதிக்கிற பணமெல்லாம் அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற கடன்களை திருப்பி செலுத்துவதற்கும் அதற்குரிய வட்டியை செலுத்துவதற்குமே செலவழிந்து போய்விடுகிறது. சில வீண் விரயங்கள், சில பல சம்மந்தமில்லாத சூழ்நிலைகளுக்காக ஏற்படுகிற செலவுகள், இப்படி பார்க்கும்போது அநேகருடைய வாழ்க்கை வருமானம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் தங்களுடைய பிரயாசத்தின் பலனை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு போவது போல காணப்படுகிறது. ஆனால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உன் உழைப்பின் பலனை வேறொருவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொள்ள வாஞ்சையாக இருக்கிறீர்களா? என் பிரயாசத்தின் பலனை நான் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? எப்படி இது சாத்தியமாகும்? இதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவனுடைய கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அதை அவனே சுதந்திரித்து கொள்ளும்படி செய்வார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடவுங்கள். ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டுமானால் அதற்கு முதலாவது அடிப்படை தேவை தேவனுக்கு பயப்படுகிற பயம். யோசேப்பு என்கிற மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஆண்டவருக்கு பயந்து நடந்தானா.
தேவனுக்கு பயந்து பொல்லாப்பான காரியத்திற்கு விட்டு விலகி ஓடினான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனோடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனாயிருந்தான். அவன் கைகளின் பிரயாசத்தை எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். வேதத்தில் ஈசாக்கை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்ன இடத்தில் அவன் குடியிருந்தான். அவன் அந்த தேசத்தில் விதை விதைத்த போது ஆண்டவர் அவன் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தார். நூறு மடங்கு பலனை அவன் பெற்றுக்கொண்டான். அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, உங்கள் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் தேவனுக்கு பயந்து அவர் காட்டின பாதைகளிலே கடந்து செல்லுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதன் மேல் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த காலை வேளையில நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணும்படி, உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடும்படி, பாக்கியத்தையும் நன்மையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில் நடவுங்கள். நித்தமும் கேட்கிற சத்தியத்திற்கு உங்கள் செவிகளை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் ஜீவியத்தை ஒப்புக்கொடுங்கள். தேவனுடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடவுங்கள். நிச்சயம் உங்கள் உழைப்பின் பலன் வேறொருவர் இனி புசிப்பதில்லை, நீங்களே அதை சுதந்திரிப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலே எங்கள் கைகளின் பிரயாசத்தை நாங்கள் அனுபவிக்கும்படி உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே நடக்கிற நல்ல அனுபவத்தை தேவன் எங்களுக்கு தருவீராக. ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோசேப்பை போல, ஒரு யோபை போல நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே நடந்து நீர் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதத்தை நாங்களே சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் பிரயாசத்தின் பலனை நீங்களே புசிப்பீர்கள். ஆமேன்.